இப்போ பார்த்தோன்னா சரியான நேரத்தில் கரெக்டான நேரத்தில் போய் காவேரி அந்த இதை வந்து காமிச்சுறாங்க. வெண்ணிலா பேசின எல்லா ரெக்கார்டும் இதெல்லாம் பார்த்துட்டு போலீஸ் செம்மையாக ட ஷாக்காகி திட்டி விட்டுறாங்க. அதுக்கடுத்து நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோடனே தாத்தா சொல்கிறாங்க, இன்னும் போதுமா நீங்கள் பட்ட கஷ்டம்லாம், நீங்கள் பேசாமல் வீட்டுக்கு வா அப்படின்றாங்க. அவங்க அம்மா எல்லோரும் வந்துடுறாங்க. அம்மாலாம் பார்த்தோம்னா ஆனந்த கண்ணீர் ஆறா ஓடுது. அதுக்கடுத்து கங்காவுக்கு வேற உடம்புக்கு முடியல. இந்த விஷயத்த சொல்லுமே கங்காவுக்கு உடம்பு முடியலனுமே காவேரி பதறி போயிடுறாங்க. உடனே அவங்க அத்தை வந்து சொல்கிறாங்க, எல்லாம் ஒன்னால தாண்டி இவ்வளோ பிரச்சனை, சரி இனிமேலாச்சும் உன் புருஷன் வீட்டு போய் நீ சந்தோஷமாக வாழு, அவளையும் நிம்மதியாக விடு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா இவங்க பசுபதி இன்னும் அவங்க சும்மா விட மாட்டேன், இன்னும் எப்படி நம்ம வீட்டில் இருக்க விடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக பசுபதிக்கு பயம் நடுங்கிறாரு. ஐயோயோ நம்ம மாட்டிக்கிட்டோமோ, என்ன நடக்க போதோ ஏது நடக்க போதோ. பசுபதியும் இங்கே ராகினியும் செம்ம டென்ஷனில் இருக்காங்க. ராகினி டென்ஷனுக்கு யார் யாருக்கு பிடிச்சிருக்கோ மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. Next video பார்க்கலாம்.